அடடடடே கண்ணாயிரமா, வா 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 வாப்பா வா.
பரவாயில்லையே, என்ன இந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
என்னப்பா அது, ஒன்ன மறக்க முடியுமா? ஆயுசு பூரா உன் நினப்பு என்ன நெஞ்சிலேயே இருக்கும். ஆமா, எப்படி இருக்க நீ? ஏன் இவ்வளவு நாளா இங்க வரல?
எனக்கும் சில கஷ்டங்கள், அதனாலதான் வந்து பார்க்க முடியல.
என்னது கஷ்டமா? என் உயிரை காப்பாத்தின கண்ணாயிரத்து கஷ்டமா? இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாதப்பா. ஆமா, என்ன விஷயம்?
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு வேண்டியவங்க, நல்ல பசங்க.
ஆமா சார்.
உங்க கம்பெனில ஏதாவது வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
வேலையா? இத கேட்கறதுக்கு ஏன்பா இவ்வளவு தயக்கம்? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார்.
நான் கூட பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், 4 வருஷம் கம்மி, SSLC.
இவன் பேரு மணி, எங்க ஊருக்காரன். இவனுக்கு நீங்க வேலை அவசியம் கொடுக்கணும்.
நான் கூட அண்ணனுக்கு பக்கத்து ஊருக்காரர் தான். என் வேலையும் அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம்.
3 கிலோமீட்டர் தூரம் சார்.
மணி பிகாம் பாஸ் பண்ணிருக்கிறதுனால அக்கவுண்ட் செக்ஷன்ல ஒர்க் பண்ணட்டும்.
மேனேஜர் போஸ்ட் எதுவும் காலியா இல்ல போல இருக்கு. பரவாயில்ல, நான் இதையே பாக்குறேன்.
சார், நான் எந்த செக்ஷன்?
கோடவுன்ல.
கோடவுனா? அண்ணே,
முதலாளி சொல்லிட்டாருல, இப்போதைக்கு இந்த வேலையில இரு.
அதுக்கப்புறம் நான் ரெக்கமெண்ட் பண்ணி உன்னை மாத்துறேன்டா.
என்ன கிருஷ்ணா, சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம் தான். ஆமா, இவங்க எல்லாம் யாரு?
நம்ம ஊருக்காரங்க.
இவர் யாருங்க?
புரோக்கர்.
என்னங்க
வீட்டு புரோக்கர்ப்பா. இவர் முகத்தை பார்த்தா வேற புரோக்கர் மாதிரி தெரியுதா? இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்ல வீடா ஒண்ணு பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடு.
குடுக்கலாம். 1ஆம் தேதியானா வாடகை டான்னு வந்துருமா?
வராதுங்க.
என்னப்பா?
5ஆம் தேதி தான் கொடுப்போம்.
ஏன்னா 5ஆம் தேதி அவங்க ஆபீஸ்ல அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அதனாலதான் சொல்றாங்க நல்ல வீடா ஒண்ணு பார்த்து கொடு.
ஆஹா, இப்பவே காட்டுறேன் வாங்க.
காட்டுறத பாத்துட்டு வரேனே.
போங்க.
உங்களுக்கு என்ன டைப்ல வீடு வேணும்?
அதாவதுங்க, நானும் ஆபீஸ் ஒர்க் பண்றேன், அவனும் ஆபீஸ் ஒர்க் பண்றான். அதனால ரெண்டு பேருக்கு தனித்தனி பெட்ரூம்.
அதுல அட்டாச்சு பாத்ரூம் இருக்கணும்.
அப்புறம் எங்களை யாராவது பார்க்க வந்தா அவங்க வெயிட் பண்றதுக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் ஹால்.
சரி, பூஜை ரூம் வேண்டாமா?
உங்க ஆசையை கெடுப்பானே. பெரிய பூஜை ரூம் வேணும், அதுலயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கணும்.
பூஜை ரூம்ல அட்டாச்சு பாத்ரூமா?
அட சாமியை கழுவுறதுக்குங்க.
இத்தனை வசதியோட ஒரு வீட்டுக்கு எவ்வளவு வாடகை வேணும்?
குறைஞ்சது 2500 ரூபாய் ஆகும்.
2500 ரூபாயா?
ஆமா, அட்வான்ஸ் 10,000 ரூபாய் ஆகும்.
எங்களுக்கு வீடே வேணாம்.
உங்க தகுதிக்கு 100 ரூபாய் அளவுல தான் தேவைப்படும்னு எனக்கு நல்லா தெரியும். வாங்க காட்டுறேன்.
வீடு எங்க?
பக்கத்துல தான் இருக்கு, வாங்க.
போங்க.
இதுதான் வீடு. மாசம் 125 ரூபாய் வாடகை.
ஏன் வத்திப்பட்டி சைஸ்ல இருக்குதா இது?
நீ குடுக்கற 125 ரூபாய்க்கு வத்திப்பட்டி மாதிரி இல்லாம VIP suit case மாதிரியா இருக்கும். ஆமா, பாட தெரியுமா?
எதுக்கு கேக்குறீங்க?
பாத்ரூமுக்கு கதவு கிடையாது. சௌரியமா பிறந்த மேனியோட குளிக்கணும்னா பாடிக்கிட்டே குளிக்கணும். அவசரமா யாராவது பூந்துட்டா அசிங்கமா போயிடும்ல.
அத பத்தி அவங்கள கவலை பண்ணும். வாங்க.
வாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், செவுத்துல ஆணி அடிக்கப்படாது.
என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காத?
வீட்டுக்கே பிடிக்காது. நீங்க ஆணி அடிச்சா அதிர்ச்சியில செவுரு சாஞ்சி பக்கத்து வீட்டுக்காரன் செத்துருவான்.
பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டீங்களா ஆணி அடிக்க கூடாதுன்னு?
எதுக்கு?
அவன் ஆணி அடிச்சா நாங்கெல்லாம் சேர்த்துருவான்.
ஆமா, இந்த வீட்டுக்கு யாரு ஓனரு?
நான் தான்
யோ, நீ ஓனரா புரோக்கரா?
ஓனரான புரோக்கர்.
ആരാകത്തുള്ളത്? ഇങ്ങോട്ട് ഇറങ്ങി വാ.
തലൈവൻ നിശ്ചയമായിട്ടും പറഞ്ഞു, ഇനിയും 3 ദിവസത്തിനുള്ളിൽ ഈ വീട് കാലി ചെയ്യണം. ഇല്ലെങ്കിൽ എന്ത് നടക്കുമെന്ന് പറയാൻ പറ്റില്ല. പറഞ്ഞത് മനസ്സിലായല്ലോ? വെറുതെ കൈമനക്കെടുത്തരുത്.
என்னங்க இது, வீட்டுக்கு இன்னும் குடியே வரல, அதுக்குள்ள காலி பண்ண சொல்றாங்க.
ആ
அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த காலனியில நாங்க 20-25 வருஷமா குடி இருக்கிறோம். வாடகை ரொம்ப கம்மி. இது ஒரு சேட்டுக்கு சொந்தமான இடம். இந்த சேட்டு என்ன பண்ணிவிட்டான், திடீர்னு இத ஒரு எம்எல்ஏ வித்து விட்டான். அந்த எம்எல்ஏ எங்களை காலி பண்ண சொல்லி ஆளை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். நாங்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த எம்எல்ஏ எப்படி ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா?
இப்பதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்த எம்எல்ஏக்கும் நாம பயப்பட வேண்டாம்.
அதானே, அப்படியே உங்களை யாராவது வந்து கேட்டா அண்ணன் கிருஷ்ணன் கிட்ட கேட்டுக்காங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணன் கிருஷ்ணன் நாங்க எங்க பாக்குறது?
பக்கத்து தெருவுல ஒரு சின்ன வீடு ஒண்ணு செட்டப் பண்ணிருக்கேன். பெரும்பாலும் அங்கதான் இருப்பேன்.
இதை விட சின்ன வீடா?
சமாதியா இருக்கும்.
വരൂ. കണ്ടില്ലേ ഈ മൂട്ടയെല്ലാം?
கண்டு.
ഇതൊക്കെ തൂക്കി ആ ലാറിയിൽ കയറ്റണം.
நான் மூட்டை தூக்கணுமா? ஏங்க நான் முதலாளி சிபாரிசுங்க.
ഇവിടെ അത് തന്നെ ജോലി. ആദ്യം ഈ ഡ്രസ്സൊക്കെ അവിടെ പോയി മാറിയിട്ട് അവിടുന്ന് വേറെ ഡ്രസ്സ് ഇട്ടോണ്ട് വന്ന് ഈ മൂട്ടയെല്ലാം ലാറിയിൽ കയറ്റണം. മനസ്സിലായോ?
ஐ
ആ
மணி துரோகி, SLC படிச்சேன்னா மூட்டை தூக்குறதா?
ചേട്ടാ, ഞാൻ MA.
எம்ஏவா?
ബോസ്, 2 ദിവസമായിട്ട് ആ CIDകളെ ഞങ്ങളുടെ കണ്ണിൽ കണ്ടിട്ടേയില്ല. അത് പറഞ്ഞിട്ട് പോകാനായി വന്നതാ.
போடா போடா மூதேவி. ஏண்டா பெருமையா சொல்ல வந்துட்டியா? போலீஸ வேணாலும் ஏமாத்திடலாம்டா, ஆனா அந்த சிஐடிங்களை ஏமாத்தவே முடியாது. எங்க வேணாலும் இருப்பானுங்க.
അത് ശരി, കളവ് പോയ ചരക്കിന് പകരം വേറെ ചരക്ക് ഏർപ്പാട് ചെയ്തിട്ടുണ്ടോ?
முதல்ல அந்த சிஐடிங்க நடமாட்டம் கம்மியாகட்டும், அதுக்கப்புறம் யோசிப்போம். யாரோ வராங்க, போடா உள்ள. Yes, come in.
Sir வணக்கம் சார்.
என்ன மணி?
சார் அக்கௌண்ட் செக்ஷன்லயே அரை மணி நேரமா நிக்கிறேன். யார்கிட்ட பேசுறது என்ன வேலை பாக்குறதுன்னு தெரியல சார். எல்லாரும் தள்ளி நில்லு தள்ளி நில்லு என்ன விரட்டுறாங்க சார்.
அப்படியா? கொஞ்சம் ஹலோ, அக்கவுண்ட் டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் வர சொல்லு. Mani, she's Radha, accounts clerk.
Hello.
Hello.
Take him to the department and teach him, okay?
Yes sir, please come. Mister, see the figures on the last page.
Figure Tucker.
What?
That figure.
Oh. Column number 1, audited figures for the latest financial year as on 31/12/88. Column number 2, audited figures for the previous financial year as on 3/12/88. Column number 3, profit before tax. Column number 4, profit after tax. Okay?
Balachandran account number 1200.
சரியான மரியாதை தெரியாத முண்டமா இருக்கிறா. ஒரு ஆம்பளை நான் நிக்கிறேன், என்னை நிக்க வச்சுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு அவ திமிரு. அடியே உன்னெல்லாம் சுண்ணாம்பு காலால் வச்சு சுடணும்டி.
மிஸ்டர், நான் ஒரு தமிழ் பெண். என் சொந்த ஊர் மதுரை. இந்த கம்பெனி ஓனர் இருக்காரே, அவரும் ஒரு தமிழர். இப்ப நீங்க என்ன திட்டினீங்களே, அதெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட வத்தி வச்சேன்னா உங்க சீட்டு கிழிக்கப்படும், தெரியுமில்ல?
ஐயோ என்னங்க இது, உங்களுக்கு தமிழ் தெரியாதோன்னு ரெண்டு ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டேன்.
இப்ப நீங்க பேசுறது ரெண்டு ஒரு வார்த்தை இல்லைங்க, 16 வார்த்தைகள்.
நீங்க நல்லா கணக்கு போடுறீங்க, அதனால தான் உங்களை அக்கௌண்ட் செக்ஷன்ல போட்டிருக்காங்க. நான் கூட நல்லா கணக்கு பண்ணுவேங்க.
இப்ப கொஞ்சம் வேலையை பார்ப்போமா? இப்ப நீங்க பார்த்தது profit and loss ledger. I will show you the previous balance sheet, okay? By the by, you know,
ஐயோ, bloody nonsense, stupid.
Thank you, thank you.
<laughs>
என்ன சார் இது அநியாயமா இருக்கு?
எது?
அந்த ஆளுங்களுக்கு எப்படி நம்ம கம்பெனில வேலை போட்டு கொடுத்தீங்க?
எந்த ஆளு?
அதான் சார், அந்த ரெண்டு சிஐடி.
சிஐடியா? என்னடா உளற?
ஒருத்தன் என்னடான்னா குடோன்ல மூட்டை தூக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் அக்கவுண்ட் செக்ஷன்ல ஃபைல் பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஓ காட், அவனுங்களை இன்னைக்கு தான்டா வேலைக்கு சேர்த்தேன். அவனுக்கு சிஐடின்னு எனக்கு அப்புறம் தெரியும்? ஆபீஸ்ல நுழைஞ்சி விவரங்களை சேகரிச்சு என்ன உள்ள தள்ளுறதுக்கு வழி பண்றானுங்களா? இனிய நாம தாமதிக்க கூடாது. அவங்களை ஃபாலோ பண்ண. விடியறதுக்குள்ளார அவங்க டெட் பாடி ரோட்ல கிடக்கணும். கோ.
Done boss.
எனக்கு எதிராக யார் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கும் இதே நிலைமைதானு அந்த சிஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியணும். ஹலோ
டேய், இனிமே நம்ம திட்டம் போட்டு வாழணும். டெய்லி ஒரே மாதிரி இட்லியே செய்யாத. இன்னைக்கு இட்லினா நாளைக்கு பொங்கல், இன்னொரு நாளைக்கு பூரி, அப்படி வித்தியாசமா செய்யணும்.
இந்த மாதிரி பூரி, இட்லி, பொங்கல் இதெல்லாம் பண்ண நான் ஒண்ணும் உன்னோட வேலைக்காரன் கிடையாது.
ஏன்டா எல்லாத்தையும் குறுகிய மனப்பான்மையா திங்க் பண்ற?
பார், இந்த விளக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு நீ சமையல் பண்ற, நான் சாப்பிடுறேன்.
ഇവിടെ നോക്ക്, ഞാൻ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നു, നിങ്ങൾ കേൾക്കുന്നില്ല. ഞങ്ങളുടെ തലവും കൊച്ചും പോകാൻ ആരെന്നറിയോ?
கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா, நாங்களும் வேற வீடு பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
എന്താ നിങ്ങൾ ഈ പറയുന്നത്? ഇങ്ങനെയൊന്നും പറയാൻ പാടില്ല. ഇനി ഇങ്ങനെ പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ വല്ലാത്ത ആളാകും.
அம்மா, எனக்கு பயமா இருக்கு, உள்ள போயிடலாமா?
ஏய், என் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ராதா, அது வீட்டுல ஏதோ தகராறு, நான் போய் பார்த்துட்டு வர்றது புடி.
മര്യാദയ്ക്ക് വീട് കാലി ചെയ്താ. ഡേയ്, സാധനങ്ങൾ എടുത്ത് പുറത്തെറിയടാ.
டேய், சாமாங்க மேல கை வச்சிருவீங்களா நீங்க?
നീ ആരടാ?
நான் யாரா? எழுத்து வீட்டுல கொடுத்துன்னு இருக்கிறேன்.
ഐ, നിന്നെയും കൂടി ചേർത്താ പറഞ്ഞത്. നീയും നിന്റെ വീട് കാലി ചെയ്യണം.
ஆ, வீடு காலி பண்ணலாம் என்ன பண்ணுவீங்க?
ഞങ്ങളുടെ തലവൻ ആരാണെന്നറിയോ?
யாரு?
കൊച്ചിൻ ഗോപാലനാണ്.
டேய், அவனே வந்து கிழி சொல்லுங்க.
എന്താടാ പറഞ്ഞത്? നിന്നെ കൊന്നുകളയും.
ஒண்ணு கலையுமா அடி. நீயா?
நான் தான்.
வாங்க. ஏங்க, இவங்க உங்க அம்மாங்களா?
ஏ ராதா, இந்த தம்பி உனக்கு முன்னாலேயே தெரியுமா?
என்னங்க நீங்க சொல்லலீங்களா? நானும் இவங்களும் ஒரே ஆபீஸ்ல வேலை பாக்குறேங்க.
ஆஹா,
பேசினது போதும், அரிசியை களைஞ்சு ஒலையில வை.
இவன் என் ஃப்ரெண்டுங்க, பேர் ரமணி.
வணக்கம்.
நாங்க வேலை பாக்குற ஆபீஸ்ல கோடவுன்ல இவன் மூட்டை தூக்குறான்.
துரோகி.
உங்க ஃப்ரெண்ட் என்ன படிச்சிருக்காரு?
மூட்டை தூக்குறான் என்னங்க படிச்சிருப்பான்? அவன் SLC, நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
பேசினது போதும், அரிசியை களைஞ்சு ஒலையில வை.
அது வந்துங்க,
உங்க ஃப்ரெண்ட் ரொம்ப கோவமா இருக்கார் போல இருக்கு. நீங்க போய் அரிசியை களைஞ்சு ஒலையில போடுங்க. நீ போ.
ஒண்ணு முத்தண்டா.
அக்கா அடிக்கிறாங்க.
அன்புள்ள அம்மாவுக்கு நலம் நல்ல மரியாவா. அம்மா, நம்முடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து விட்டது. இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. கேரளாவில் ஒரு பெரிய கம்பெனியில் எனக்கு வேலை கிடைத்திருக்கிறது. சம்பளம் கிடைத்தவுடன் உங்களை வந்து அழைத்து வந்து விடுகிறேன். நான் இருக்கிற வீட்டுக்கு எதிரே ஒரு தமிழ் குடும்பம் இருக்கிறது. ஏண்டா ராதாவை நான் லவ் பண்ற விஷயத்த அம்மாவுக்கு லெட்டர் எழுதலாமா?
உங்க அம்மாக்கு எழுதுறதுக்கு முன்னாடி ராதாவையும் ஒரு வார்த்தை கேட்டுக்க, இல்லாட்டா நம்ம ஊர் டாக்டர் கேஸ் ஆயிட போகுது.
സാറേ, നിങ്ങളെ വേഗം മുതലാളി കൂട്ടിക്കൊണ്ടുവരാൻ പറഞ്ഞു.
அரானு
முதலாளி வேகமா கூட்டு வர சொன்னாரா? எதுக்கு?
നാളെ രാവിലെ മുതലാളി അമേരിക്ക പോവാണ്. തിരിച്ചു വരാൻ ഒരു മാസമാവും. ഏതോ മുഖ്യമായ കാര്യം സംസാരിക്കണമെന്ന് പറഞ്ഞു.
நாளைக்கு ராகுல் தானே போறாரு, இப்ப அதுக்கு என்ன அர்ஜென்ட்?
மலையாளத்துல ராவுலன்னா தமிழ்ல காலையிலன்னு அர்த்தம். நாம ராவோட ராவ போயிட்டு வந்துருவோம்.
கிளம்பு கிளம்பு. எங்கயா முதலாளி?
ദേ അവിടെ.
எப்ப யார் நீங்க? எம்டி எங்கயா? யோ அட
இத பாருங்க, எம்டி அவர் தான் வர சொன்னாரு. நான் சும்மா துணைக்கு வந்தவங்க. இத பாருங்க, ஏங்க நான் ஓ நீயா? யாரு இவங்க? எதுக்காக நம்மள உதைச்சாங்க?
டேய், நீ எதனா அரசியல்ல சம்மந்தப்பட்டிருக்கியா?
இல்லையே.
பின்ன யாரா இருக்கான்?
நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு தப்பான வழியில போறவன்ல. அப்படி சந்தேக கண்ணோட பாக்காதீங்க.
நேத்து ராத்திரி நீங்க கூப்பிட்டு அனுப்பிச்சதா சொல்லி எங்களை கூட்டு போய் க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. ஆனா ஏதோ எங்க கை திறமையால நாங்க அங்கிருந்து தப்பிச்சிட்டோம்.
உங்களை அவ்வளவு சீக்கிரத்துல அடைக்கிற முடியாத. நீங்க அடிதடி ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருப்பீங்களே சார்.
ட்ரைனிங்கா? யாரு
இவனையா நீங்க சார்னு கூப்பிட்டீங்க?
உங்க ரெண்டு பேரையும் தான் சார்.
என்ன சார் நீங்க? நாங்க உங்க கீழே வேலை பாக்குறோம், எங்களை போய் சார் மோருன்ட்டு.
எதுக்கு சார் மரியாதை கொடுத்து எங்களை கெடுக்குறீங்க? நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, நாங்க எங்க கடமையை செய்யறோம்.
எஸ்,
அது உங்க கடமை. ஆனா அதுதானே என் வயித்த கலக்குது. இந்த பாருங்க, யூனியன் லீடர்ஸ் வந்திருந்தாங்க. உங்களுக்கு வேலை கொடுத்தது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால
அதனால எங்களை வேலையை விட்டு துரத்துட்டு போறீங்களா?
கோச்சுக்காதீங்க. 2 மாசம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளார உங்களுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன்
சார்.
உங்க விஷயத்தை பத்தி யூனியன் லீடர் கிட்ட பேசி ஒரு முடிவு கட்டிடலான்னு சொல்றேன்.
அப்ப 2 மாசம் கழிச்சு எங்க 2 பேருக்கும் பர்மனண்டா ஒரு வேலை போட்டு கொடுத்துருவீங்கல்ல?
Permanent permanent.
எங்க ரெண்டு பேருக்கும் 2 மாசத்துக்கு வேலை இல்ல.
உங்களுக்கு தான் இந்த வேலை தேவையில்லையே, நீங்க பெரிய புத்திசாலிங்களாச்சே. அப்ப போயிட்டு வாங்க.
சார், இப்ப நாங்க போறோம். ஆனா நீங்க எடுத்த முடிவு எவ்வளவு தப்பானதுன்னு கூடிய சீக்கிரம் உணர்வீங்க. இதனால நாங்க தோத்துட்டுதான் மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க.
நாங்க வரோம். வணக்கம் சார்.
Good morning sir.
அடடே மணி ரமணியா, எப்படி இருக்கீங்க? எங்க இப்படி?
நாளுக்கு நாள் உத வாங்கிட்டு இருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார், இந்த கவர்னருக்கு வருவாங்களே, முன்னாடி 2 போலீஸ், பின்னாடி 2 போலீஸ், அந்த மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ண முடியுங்களா?
ஏன் அந்த மாதிரி ஏற்பாடுலாம்?
சார், அன்னைக்கு எங்க கிட்ட போதை மருந்து கொடுத்துட்டு போனாங்களே, அவங்க எங்களை கொல்ல முயற்சி பண்றாங்களோன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், இதை இப்படியே விட்டுட்டுன்னு வச்சீங்க, அவங்க எங்க தலைக்கு 10 லட்ச ரூபான்னு பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
உங்க தலைக்கு போய் அவ்வளவு லட்சம் எல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஆமா, எங்க தலை சின்ன தலை.
அதனாலதான் சொல்றேன். ஆமா, மறுபடியும் நீங்க அவங்களை எங்கேயாவது பாத்தீங்களா?
இல்லையே சார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்களை வேலையை விட்டு துரத்திட்டாங்க சார்.
சார், இந்த எம்எம் ட்ரேடர்ஸ் தான் சார் நாங்க 2 பேரும் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த முதலாளி காலையில கூப்பிட்டு பயந்து பயந்துன்னு உங்களுக்கு வேலை இல்லைன்ட்டார் சார்.
நீங்க தான் எப்படியாவது அவரை மிரட்டணும்.
சார், நீங்க மிரட்டுவீங்களா என்ன பண்ணுவீங்களோ, மறுபடியும் எங்களுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துருங்க.
கவலையே படாதீங்க, என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா செய்வேன்.
Thank you sir.
Very good, very good. நீங்க எங்க உட்காந்துட்டீங்க?
போற வழியில அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருங்க.
அங்க வந்து காப்பி எல்லாம் கேட்க கூடாது.
பின்னாடி போயிடும்.
அப்பா அப்பா, ஐயோ, அடே தவணை முறையில அடிக்கிறீங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன்?
ഏയ്, ആരാണവര്?
யாரு?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத, ஒழுங்கா பதில சொல்லு. இல்ல வாய் வெத்தலை பாக்கு போட்டுரும்.
ஏன் சிகரெட் குடிக்காதா?
பேசாத. உனக்கும் அந்த ரெண்டு பேருக்கும் என்ன கனெக்ஷன்?
அம்மா, முதுகுல அடிக்காதீங்கடா, மருந்து போட முடியாது. வகுத்துல அடிச்சா வசதியா இருக்கும்.
ഏയ്, ഞങ്ങളുടെ കേൾവിക്ക് ബദിൽ പറഞ്ഞില്ലെങ്കിൽ എല്ലുമ്പ് നുറുക്കിക്കളയും.
எலும்பையே கலைக்கிறீங்களா? நான் கர்ப்பத்தை கலைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். என்னங்கடா சுத்த விடுறீங்க?
கிண்டெல்லாம் பண்ணாத. எம்என் பேடஸ்ல வேலை சேர்த்திய ரெண்டு பேரு யார் அவங்க?
ஒருத்தன் எங்க ஊருக்காரன், இன்னொருத்தன் எங்க ஊரு பாட்டுக்காரன். சி, எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரன். இத தவிர வேற ஒண்ணுமே தெரியாது.
தெரியாதா?
அம்மா, ஐயோ, கேரளாவுக்கு இது தெரிஞ்சா வந்துருக்கவே மாட்டேனே, எப்படி அடிக்கிறாங்களே. அம்மா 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 அம்மா, ஐயோ,
இரு, ஒன்னு அப்புறம் கவனிச்சுக்கிறேன். வாடா.
அம்மா.
அம்மா, ராதா, ராதா, அடுப்புல பால் வச்சுட்டு வந்துட்டேம்மா. அது என்னன்னு பாரு, தீவிர வாசம் அடிக்குது. என்ன மணி?
இந்த மடையனை மண்ணெண்ணை வாங்கி வைக்க சொன்னா அவன் கண்டுக்காமே போயிட்டு இருக்காங்க.
எந்த மடையா?
என் ஃப்ரெண்டு ரமணிங்க.
ஓஹோ,
நான் இப்ப திடீர்னு அடுப்பு பத்த வைக்கலான்னு போனா ஒரு பொட்டு மண்ணெண்ணை கூட காணோம். கடைக்கு போனா கடையை மூட்டைங்க.
மணி 7 தானே ஆகுது, அதுக்குள்ள கடையை மூடி இருக்க மாட்டாங்களே.
ஏங்க நீங்க என்ன நம்பாம கேள்வி கேக்குறீங்க? போனங்க, கடை மூடிடுச்சு.
இப்ப அதுக்கு எங்களை என்ன பண்ண சொல்ற?
அடுப்பு பத்த வைக்கணும்,
கொண்டா, போய் கொஞ்சம் மண்ணெண்ணெய் கொண்டாந்து கொடுமா.
அது 3/4 லிட்டர் பிடிக்குங்க.
உட்காரு.
ஏன்பா வேலையில இருந்து உன்னை நீக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டனே, நெசந்தானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. யூனியன் ப்ராப்ளம், கொஞ்ச நாள் ஓய்வு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கொடுத்து பர்மனன்ட் பண்றதா முதலாளியே சொல்லியிருக்காரு.
ஆஹா, நான் உனக்கு வேலை போயிடுச்சுன்னு தான் கேள்விப்பட்டேன்.
நம்பாதீங்க, இந்த மாதிரி புழுவுறதுக்குன்னே எங்க ஆபீஸ்ல இருந்து ஒரு 10 பேர் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப நான் வந்து காய்கறிலாம் நறுக்கி வச்சுட்டு மண்ணெண்ணைக்கு பார்த்தா இல்ல.
இந்தாங்க.
அளவு பாத்தீங்களா?
ம்,
ஏன்னா திருப்பி கொடுக்கும்போது நான் கரெக்டா கொடுக்கணும். வரேங்க.
வா, நல்ல பையன் இல்ல?
ஆமா, அவருக்கு வேலை போயிடுச்சுன்னு வருத்தம்.
அத வெளியில சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறான் பாவம். என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறான் புள்ள.
என்னங்க
என்னப்பா
உங்களுக்கு மறுபடியும் தொந்தரவு கொடுக்குறேங்க.
என்ன
நான் அங்க போய் பாக்குறேன், டின்னு நிறைய மண்ணெண்ணெய் இருக்குது, அரிசியை தான் காணுங்க. அவங்கிட்ட அரிசியும் மண்ணெண்ணெய் தான் வாங்கி வைக்க சொன்னேன், ரெண்டுத்தையும் வாங்காம அவன் விட்டுட்டான்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற? உள்ள போய் கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு வா.
வரேங்க.
மணி, வீட்டுல மண்ணெண்ணெய் நிறைய இருக்குன்னு சொன்னியே, இத கொடுத்துறியா?
திருப்பி கொடுக்கறத பத்தி இல்ல, விளக்கு வச்சிருச்சேன்னு பாக்குறேன்.
நமக்கு மட்டும் விளக்கு வைக்கலையா?